மூலிகை குணப்பாடம். அம்மான் பச்சரிசி. இதில் சிறு அம்மான் பச்சரிசி, பெரு அம்மான் பச்சரிசி, சிவப்பு அம்மான் பச்சரிசி என்று மூன்று வகைகள் உண்டு. எனினும் மூன்றின் குணமும் ஒன்றே. இந்த அம்மான் பச்சரிசியை சித்திர பாலாடை என்று சித்தர்கள் அழைப்பதும் உண்டு. அம்மான் பச்சரிசியின் பாலால் முகத்தில் வரும் பருக்கள், காலாணி போன்ற நோய்களை விரட்டக்கூடிய சக்தி உண்டு. வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆற அம்மான் பச்சரிசி இலையை கொண்டு வந்து துவரம் பருப்பு சேர்த்து சமைத்து தினசரி பகல் சாதத்துடன் 7 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்புண், வாய்ப்புண் ஆறும். நரம்பு தளர்ச்சி நீங்க அம்மான் பச்சரிசி சமூலம் 250 கிராம் காய்ந்ததை 250 கிராம் கற்கண்டுடன் சேர்த்து அரைத்து வைத்துக்கொண்டு காலை மாலை இருவேளையும் ஒரு தேக்கரண்டி அளவு சூடான பசும்பாலில் சாப்பிட 15 நாளில் நரம்பு தளர்ச்சி நீங்கும்.